Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை ரவை உப்புமா தாங்க பார்க்க போகிறோம். சாதாரணமாக உப்புமானாலே எல்லாருக்குமே போராக ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம காயெல்லாம் வச்சு செஞ்சு கொடுக்குறப்ப இன்னும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதோட வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் அருமையாக இருக்குங்க. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கெல்லாம் நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. வாங்க இன்னைக்கு இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ரவை உப்புமா செய்கிறதுக்கு ஒரு பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சாச்சு. இது கூட அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வறுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை, லைட்டாக வறுத்தாலே போதும். இப்போ இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சியை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நான் பச்சை மிளகாய் ஒன்று தான் சேர்த்துருக்கேன், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன், நல்லா வாசனையாக இருக்கும், அதையும் கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கேரட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே 10 பீன்ஸு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் இப்போ 2 டம்ளர் தண்ணி அளந்து ஊற்ற போகிறேன். நீங்கள் எந்த டம்ளரில் கோதுமை ரவை அளந்து எடுத்துக்கிறீங்களோ அதே டம்ளரில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதே டம்ளரில் இன்னொரு டம்ளர், 2 டம்ளர் அளந்து சேர்த்துக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும். உங்களுக்கு குலைவாக வேணும்னா இன்னொரு டம்ளர் கூட நீங்கள் ஜாஸ்தியாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், காய் நல்லா வேகணும். இப்போ கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். நான் கோதுமை ரவை ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், இப்போ அதை சேர்த்துக்கிறேன்.
இப்போ அதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் அது கெட்டியாயிடும். சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா வெந்து வரும், அப்படியே இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து தண்ணிலாம் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. உங்களுக்கு இன்னும் குலைவாக வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா குலைவாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு இன்னொரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
கோதுமை ரவை உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டாக வந்திருக்கு. இதோட வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் பீன்ஸ், கேரட் எல்லாமே சேர்த்துருக்கனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.